இப்போ வந்து பேசுவது தான் நம்ம மூளை ஒழுங்காக வேலை செய்தா அப்படிங்கிறதுக்கு எது அடையாளம்னா பேசுவது தான். நம்ம நல்லா பேசுகிறோம் அப்படின்னா பாயிண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா பேசுறதுங்கிறது வந்து பாயிண்ட்ஸ் வரணும், உண்மைகள் வரணும். இப்போ நான் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா நமக்கு உண்மைகள் வந்துக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு சரியானது, வாழ்கிற வாழ்க்கை சரியாக இருக்குன்னு அர்த்தம். நான் பேசுகிறேன், எனக்கு வார்த்தைகளே வரமாட்டேங்குது அப்படின்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தப்பு, உணவில் தப்பு இருக்குன்னு அர்த்தம். அல்லது உடற்பயிற்சி செய்யாமல் இருப்பீங்க, உணவு கரெக்டாக இருக்குது, உடற்பயிற்சியில் தப்பு, உடற்பயிற்சி பண்ணாதனால இருக்கும். அதனால் உடல் உழைப்பு இருக்கணும், சாப்பிட்ற சாப்பாடு கரெக்டாக இருக்கணும், உறவு முறைகள் இருக்கணும், நல்லா பிடிச்சவங்களோட பழகணும். உங்களுடைய கணவனோ மனைவியோ உங்களுக்கு பிடிச்சவங்களா இருக்கணும், உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு பிடிச்சவங்க இருக்கணும். அப்போ தான் இந்த உறவு முறை நல்லா இருக்கணும், உடல் உழைப்பு இருக்கணும், உணவு சரியாக இருக்கணும். அப்போ தான் இந்த மூளை கரெக்டாக வேலை பார்க்கும், உங்களுக்கு நல்ல பேச்சு திறன் வரும். பிடிக்காதவங்களோட வாழ்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பேச்சு சரியாக வராது, மூளை ஒழுங்காக வேலை செய்யாது. பிடிச்சவங்க உங்களுக்கு ஒரு வேலை சொல்கிறாங்கன்னா நீங்கள் உற்சாகமாக செய்வீங்க. உங்களுக்கு பிடிச்சவங்க ஒரு உதவி கேட்குறாங்கன்னா பிடிச்சவங்களுக்காக வேலை செய்கிற நமக்கு ஆசையாக இருக்கும், பிடிச்சவங்ககிட்ட பேசுகிறது ஆசையாக இருக்கும். அதுவே பிடிக்காதவங்களுக்காக நீங்கள் ஒரு வேலையை செய்யணும்னா உங்களால் செய்யவே மாட்டீங்க, என்னால் முடியாதுன்னு சொல்லுவீங்க. அதுபோல் தான் நீங்கள் பிடிக்காதவங்களோட கல்யாணம் பண்ணிட்டு வாழ்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் மூளை வேலையே செய்யாது, அது பேசவே வராது, உங்களுக்கு அந்த பாயிண்ட்ஸ் வராது. ஏன்னா மூளையே யாருக்கிட்ட நீங்கள் பிடிச்சவங்ககிட்ட பேசும்போது தான் அது நல்ல நிறைய பேச்சு திறன் அதிகரிக்கும், நிறைய பாயிண்ட்ஸ் உங்களுக்கு எடுத்து கொடுக்கும், நிறைய குறிப்புகள் கொடுக்கும், தகவல்கள் கொடுக்கும். இதை பேசு அதை பேசு அப்படின்னு அது உற்சாகமாக வேலை பார்க்கும், உடம்பே உற்சாகமாக வேலை பார்க்கும். பிடிச்சவங்களுக்காக நம்ம ஒரு வேலை செய்யும்போது நம்ம கை கால்கள் எல்லாம் உற்சாகமாக வேலை பார்க்கும், நம்ம மூளைக்கு உற்சாகமாக வேலை பார்க்கும், இதயம் உற்சாகமாக வேலை பார்க்கும். அதை பிடிக்காதவங்ககிட்ட அந்த வேலை செய்யாது. அதனால் பிடிக்காதவங்களை நீங்கள் உறவு முறையில் கரெக்டாக இருக்கணும். நமக்கு பேச்சு வரலன்னா என்ன காரணம்? நம்ம பேச மாட்டேன்றோம், அதிகமாக பேசுறதுக்கே ஆர்வம் இல்லாமல் இருக்குது, பேசுனா பாயிண்ட்ஸ்லாம் வராமல் இருக்குது. அதுக்கு காரணம் என்னவாக இருக்கும்னா உடல் உழைப்பு இல்லாமல் இருக்கும், அல்லது உணவில் தவறு இருக்கும், அல்லது உறவு முறையில் ஏதாவது தவறு இருக்கும். இந்த மூணும் சரியாக அமையணும். அது மாதிரி நம்ம வாழ்கிற இடம், நீங்கள் உங்களுக்கு நகரம் பிடிக்காதுன்னா எந்த இடத்துல போனால் உங்களுக்கு பேசணுங்கிற ஆர்வம் வருது, அப்போ அந்த இடத்துல, அதாவது கிராமத்தில் வாழ்ந்தால் தான் சிலருக்கு பேசணுங்கிற ஆர்வம், சிலருக்கு நகரம் பிடிக்கும். அப்படின்னு இருக்கும்போது அந்த வாழ்கிற இடம் ரொம்ப, அது ஒரு உறவு தான். வாழ்கிற இடங்கிறது ஒரு உறவு. இந்த நாலு விஷயம் கரெக்டாக இருக்கணும். அது மாதிரி நம்ம நடத்தையும் முக்கியம். கட்டுப்பாடுகள், இதுதான் பேசுகிற திறனை அதிகப்படுத்தும். கட்டுப்பாடுகள், நேர்மையாக இருக்கணும், பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும், நமக்கு ஒரு பாதுகாப்பை உணரணும். நம்மளால் நமக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது. நாம் ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்கலன்னா அவர் நம்மளை வந்து அந்த கோபத்தில் நம்மளை அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பேச்சு நல்லா வரும். நல்லா பாதுகாப்பாக பேசணும் அப்படின்னா உங்கள் வாழ்க்கை பாதுகாப்பாக இருக்கணும். அப்போ தான் பேச்சு திறனே வரும். நீங்கள் வந்து காடுகளுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கெல்லாம் பழங்குடி மக்கள் இருக்காங்களா, அவங்க நல்லா பேசிக்கிட மாட்டாங்க, அவங்க பேச்சு சரியாக உச்சரிக்க மாட்டாங்க. காரணம் என்ன தெரியுமா? அவங்க எப்போவுமே பயந்துக்கிட்டே இருப்பாங்க, எங்கே புலி வரும், எங்கே கரடி வரும். நீங்கள் கொடைக்கானலுக்கெல்லாம் நான் போயிருக்கேன், அந்த கொடைக்கானல் கிராம மக்கள் வாழ்கிற இடத்துக்கெல்லாம் நான் போயிருக்கேன்.
அப்போ அவங்க பார்த்தீங்கன்னா சரியாக பேச்சை உச்சரிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு எப்போவுமே பயம், கரடி வந்துடும், காட்டெருமை வந்துருங்கிற பயம் அவங்களுக்கு இருக்குது. அவங்க அதனால் அவங்களால சரியாக உச்சரிக்க முடியாது. நாம் ஏன் இங்கே இருக்கிற மக்கள் ஏன் நமக்கு காட்டெருமை பயமும் கிடையாது, கரடி பயமும் கிடையாது. அதனால் நம்ம தெளிவாக உச்சரிப்போம், வார்த்தைகளை தெளிவாக உச்சரிப்போம். அப்போ இங்கேயும் நமக்கு பிரச்சனை இருக்குது. நேர்மையாக இருக்கணும். மனிதர்களை நம்ம பகைச்சிக்க கூடாது. அதாவது மனிதர்களை பகைச்சிக்க கூடாதுன்னு தெரியல, பகைமையை நம்ம சம்பாதிக்கக்கூடாது. ஒழுக்கமாக இருந்தால், நேர்மையாக இருந்துட்டால் மனிதர்கள் நமக்கு நண்பர்களாக மாறுவார்கள். இந்த மாதிரி உணவில் கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் பேச்சு சரியாக வரும். உணவு கட்டுப்பாடு. எல்லா உணவையும் சாப்பிட்டுட்டு நீ நல்லா பேச முடியாது. நீ பரோட்டாலாம் சாப்பிட்டுட்டு நல்லா பேச முடியாது. சரியான உணவுகளை சாப்பிட வேண்டும். அப்போ தான் பரோட்டா சாப்பிட்டா உன் பேச்சில் பாதுகாப்பு இருக்காது. நீ மது அருந்திட்டு அந்த மதுங்கிறது உடம்பு கேடான மது. இப்போ கல் குடிக்கிறது அது வேறு, பதநீர் அது வேறு. பதநீர் கல் குடிக்கிறது நல்லது. ஒயின், திராட்சை ஒயின், பழங்கள் சேர்க்கப்பட்ட அந்த திராட்சை அது நல்லது. அதுவே இந்த பிராந்தி விஸ்கிலாம் குடிக்கிறாங்களே, அது உடலுக்கு கேடானது. உடலுக்கு கேடான ஒரு விஷயத்த உங்கள் உடம்புக்கு கொடுத்துட்டு நீங்கள் அந்த உடம்பை வச்சு பேசணும்னு நினச்சிங்கன்னா அந்த பேச்சு பாதுகாப்பு இல்லாமல் போயிடும். அந்த பேச்சில் பாதுகாப்பு இருக்காது. வம்பு தான் வரும், சண்டைகள் தான் வரும். அதாவது நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்டுட்டு நீங்கள் பேசணுன்னா அந்த பேச்சில் சண்டைகள் தான் இருக்கும், சண்டை தான் வரவழைக்கும். சோறு சாப்பிட்றீங்க அப்படின்னா அது நோயை தரும். அப்போ இந்த சோறை சாப்பிட்டுட்டு நீங்கள் யார்கிட்ட பேசினாலும் உங்கள்கிட்ட சண்டை தான் வரும், உறவு நல்லாவே இருக்காது. இந்த உறவுகள் நல்லா இருக்கணும்னா நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை சாப்பிடணும். ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை சாப்பிட்டா தான் உங்களுக்கு உறவு நல்லா இருக்கும், பேச்சில் சண்டைகள் வராது. நல்ல உடற்பயிற்சி, உடல் உழைப்பு, உறவுகள், இப்படி இந்த கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கணும். நம்ம பேச்சு திறன், பேச்சை தான் கவனிக்கணும். நம்ம சரியாக வாழ்கிறோமா, நமது உணவுகள் சரியாக இருக்கிறதா, நாம் உண்ணுகிற உணவு சரியாக இருக்கா, அதுக்கு என்ன அப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு சரியாக இருக்குன்னு அர்த்தம். நாம் சரியாக, அதாவது நம்ம உணவுகள் சரியாக இருக்கா, அப்போ நம்ம நல்லா பேசலாம். நம்ம உணவுகள் சரியாக இருந்தால் நம்ம நல்லா பேசலாம். அதான் நல்லா பேசலாம். உறவுகள் சரியாக இருக்கணும், அப்போ தான் நம்ம நல்லா பேச முடியும். உடல் உழைப்பு பண்ணணும், அப்போ தான் நம்ம நல்லா நல்லா பேச முடியும். பேசுகிறது சாதாரண விஷயம் கிடையாது. பேசுகிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஈஸியாக பேசிடலான்னு நினைக்காதீங்க. சும்மா ஈஸியாக பேசுகிறது எப்படி தெரியுமா, அந்த ரவுடிசம் பண்ணுறாங்க அவங்க தான் ஈஸியாக, அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க. உணவு கட்டுப்பாடு எதுவுமே கிடையாது. அப்படி அதான் எந்த கட்டுப்பாடு இல்லாமல் நீ பேசணும்னு நினச்சா ரவுடி மாதிரி தான் பேச முடியும். அப்போ உனக்கு ஆபத்து வந்துடும், ரவுடிகளுக்கு ஆபத்து வந்துடும். அதனால் பேசுவதற்காக தான் இந்த உடல் உழைப்பு, உணவு கட்டுப்பாடு எல்லாமே, உறவுகள், நல்லவர்களோடு பழகிறது, பண்புடையவர்களோடு பழகிறது, பிடிச்சவங்களோட வாழ்கிறது எல்லாமே பேசுவதற்காக தான். இது எல்லாம் கரெக்டாக இருந்தால் தான் நீ பேசவே முடியும். அதனால் பேசுகிறது தான் ஒரு அளவு. அதை கவனிச்சுக்கிட்டே இருங்க. இன்றைக்கி ஏன் எனக்கு பேச்சு வர மாட்டேங்குது? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் உணவை பார்க்கணும். நம்ம சரியான உணவு சாப்பிட்டோமா, சரியானவங்ககிட்ட பழகணுமா, ஒருவேளை நல்லா தூங்கலையா, உங்கள் உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டா தான் உங்களால் நல்லா பேச முடியும், நல்ல விதமான பேச்சை பேச முடியும். ஒருவேளை நல்லா தூங்காதனால தான் எனக்கு பேச்சு வர மாட்டேங்குது. அந்த உடம்பை நல்லா பார்த்துக்கணும், நல்லவர்களோடு பழகணும், நல்ல உணவுகளை சாப்பிட வேண்டும், உடல் உழைப்பு ஈடுபட வேண்டும்.
நேர்மையாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பேச்சு சூப்பராக வரும். அச்சுறுத்தல் இருக்கக்கூடாது. உங்கள் வாழ்க்கையில் அச்சுறுத்தலே இருக்கக்கூடாது. அது மாதிரி காடுகள்லாம் சிங்கம், புலி, கரடிகள் மத்தியில் நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா அப்போ உங்களுக்கு பேசவே மாட்டீங்க, எப்போ மரண பயத்திலே இருப்பீங்க. இந்த மாதிரி பேசுவது தான் அளவீடு. பேச்சை பார்த்துக்கிட்டு நம்ம பேச்சை கவனிக்கணும். என்ன பண்ணால் நம்ம பேச்சு அதிகரிக்குது, ஏன் இன்னைக்கு பேச்சு. அது மாதிரி நல்லா பிடிச்சவங்கள காதலிச்சிங்கன்னா நல்லா பேச்சு சூப்பராக வரும். உடலுறவு வச்சுக்கிட்டால் பேச்சு சூப்பராக வரும். உடலுறவில் ஈடுபட்டால் பேசுகிறது இயல்பாக இருக்கும், ஈஸியாக இருக்கும், நல்லா பேச்சு திறன் மேம்படும். அதனால் தினமும் உடலுறவு வச்சுக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அந்த மாதிரி பேசுவதற்கு எதெல்லாம் உதவியாக இருக்குது, யாருக்கிட்ட பேசுனா நமக்கு பேச்சு அதிகமாக வருது, அவங்கக்கிட்ட போய் பேசணும். உங்ககிட்ட எனக்கு பேசவே பிடிக்கலை அப்படின்னா ஒன்றும் எனக்கு பிடிக்கலன்னு அர்த்தம். நம்ம உடம்புக்கு அவங்கள பிடிக்கல, அவர்கிட்ட பேசினா அவர்கிட்ட எனக்கு பேசவே பிடிக்கலன்னா அப்போ அவங்ககிட்ட பழகக்கூடாது. யார்கிட்ட நல்லா பேச்சு வருதோ அவங்ககிட்ட பழகணும். யார்கிட்ட அந்த மாதிரி தான் பேசுவது தான் நமக்கான அளவுகோலாக இருக்கிறது.